கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விஸ்வவாணி நற்செய்தி பணியக்கத்தின் மூலம் ஒளிபரப்பப்படும் சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் ஒவ்வொரு பகுதியும் உங்கள் சரீரத்திற்கும் உங்கள் ஆத்மாவுக்கும் பலன் தரும், சிகரங்களை தொட உதவும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
இயேசுவே ஆண்டவர், ஊரெங்கும் உலகெங்கும் கூறுவோம். இயேசுவே இரட்சகர், அறியாத அனைவருக்கும் அறிவிப்போம். அனுப்புவோம், அறிவிப்போம், அனைவருக்கும் தெரிவிப்போம். கிரியை அல்ல கிருபை என்று அறிவிப்போம். கிராமம் கிராமமாக சென்று அறிவிப்போம். கிரியை அல்ல கிருபை என்று அறிவிப்போம். கிராமம் கிராமமாக சென்று அறிவிப்போம். இலவசமாய் வரும் இரக்கம் இருக்க எந்த என் தயக்கம்? ஆண்டவரும் இரட்சகரும் இயேசுவே, ஆண்டவரும் இரட்சகரும் இயேசுவே, இயேசுவே ஆண்டவர். ஊரெங்கும் உலகெங்கும் கூறுவோம். இயேசுவே இரட்சகர், அறியாத அனைவருக்கும் அறிவிப்போம். அனுப்புவோம், அறிவிப்போம், அனைவருக்கும் தெரிவிப்போம்.
பிரியமானவர்களே, வேதம் அறிவோம் பகுதியில் நாம் விதை குறித்து பார்க்க இருக்கிறோம். தாவரங்கள் தன் இனத்தை பெருக்கிக் கொள்ள தனக்குள்ளே உருவாக்கும் ஓர் அங்கம் விதை. ஒரு எளிய விதை நிலத்தில் விழுந்ததும் தானாகவே மழை மற்றும் சூரிய ஒளியின் உதவியுடன் முளைத்து ஒரு பெரிய மரமாக, செடியாக, கொடியாக வளர்ந்து மீண்டும் விதைகளை உருவாக்கி அந்த விதைகள் மீண்டும் முளைத்து அதே சுழற்சியை தொடர்கிறது. பல பெரிய காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கடும் வெயில், மழை, பனி பெருங்காற்று என்று பல சூழ்நிலைகளை சகித்து கஷ்டங்களை எதிர்கொண்டு வளர்கிற விதைகள் நம்பிக்கையுடன் விடாமுயற்சியுடன் வாழ்க்கையை எதிர்கொண்டால் எதையும் சாதிக்கலாம் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. விதைகள் முளைப்பதற்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள், நீர் மற்றும் காற்று ஆகியவற்றை சேமித்து வைத்திருக்கின்றன. விவசாயத்திற்கு மூலதனமாக விதைகள் இருக்கிறது. விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. விதையை பாதுகாப்பதற்கு வெளிப்புற உறை இருக்கும். விதை தானியங்களின் வகைகள் அதிகம். விதை ஒவ்வொன்றிற்கும் ஒரு வடிவம், நிறம், சுவை இருக்கிறது. விதைகள் மிக அதிக முக்கிய சிறப்புகளை கொண்டது. விதைகள் வட்ட வடிவம், சிறகு வடிவம், கூம்பு வடிவம் இன்னும் பல வடிவங்களில் இருக்கின்றது. விதைகள் ஊட்டச்சத்துக்களின் களஞ்சியங்களாக விளங்குகின்றது. பல ஆரோக்கிய நன்மைகளை நமக்கு அளிக்கின்றது. ஆண்டவர் படைத்த இயற்கை விதைகள் எல்லா உயிரினங்களுக்கும் மிக பெரிய வரமாக இருக்கின்றது. நாம் உணவில் பயன்படுத்தும் தானியங்களும் மாவு பொருட்களும் எண்ணெய்களும் மசாலா பொருட்களும் விதைகளில் இருந்தே பெறப்படுகின்றன. மனிதருக்கான உணவாக மட்டுமன்றி கால்நடைகளுக்கும் பறவைகளுக்கும் உணவாக பயன்படுத்தப்படுகின்றது. நச்சுத்தன்மை கொண்ட விதைகளும் இருக்கின்றன. குண்டுமணிகள் சிவப்பு, கருப்பு புள்ளிகளை கொண்ட அழகான விதையாக இருப்பதினால் அணிகலன்கள் செய்யவும் குழந்தைகளின் விளையாட்டுப் பொருளாகவும் பயன்படுகிறது. வேத புத்தகத்தில் விதை என்கின்ற வார்த்தை சுமார் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டாம் வசனங்களில் தேவனாகிய கர்த்தர் மூன்றாம் நாள் முளைக்க வைத்தது மூன்றாவது நல்லது என்று கண்டது விதை. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் மனிதர்களுக்கு ஆகாரமாக கொடுத்தார். பஞ்சகாலத்தில் விதை விதைத்ததில் நூறு மடங்கு ஆசீர்வாதம் பெற்றவர் ஈசாக்கு. ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான். பிரியமானவர்களே, நமது அருள்நாதர் இயேசு கிறிஸ்து மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் மற்றும் லூக்கா எட்டாம் அதிகாரங்களில் பரலோக ராஜ்யத்தை குறித்து அநேக ரகசியங்களை உவமைகளாக சொன்னதில் மிக முக்கியமாக விதையை பயன்படுத்துகிறார். பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. பரலோக ராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பாயிருக்கிறது. நல்ல விதையை விதைக்கிறவர் மனுஷகுமாரன். விதை தேவனுடைய வசனம் என்று கூறுகிறார். இயேசு கிறிஸ்து நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றாம் வசனத்தில் கூறுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை பெற்ற தேவ மனிதர்கள், மிஷினரிகள் இந்தியாவிற்கு வந்து தங்களையே தியாகம் செய்து கர்த்தருடைய வார்த்தைகளையும் பரலோக ராஜ்யத்தையும் இந்திய மக்களின் உள்ளங்களில் விதைத்தார்கள். அவர்கள் விதைக்கும் போது சூழ்நிலைகள் விரோதமாகவும் எதிர்மறையாகவும் இருந்தது. நல்லவர்கள், கெட்டவர்கள், உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள் என்று எல்லாருக்கும் விதைத்தார்கள்.
அது மட்டுமல்ல, அவர்கள் விதைத்த கல்வி இன்று பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள் என்று வளர்ந்து பெருகியிருக்கிறது. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில், தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினால் நித்திய ஜீவனை அறுப்பான் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் நிறைந்த ஆவியின் கனிகளை கொடுக்கக்கூடிய பரலோராஜ்ய விதைகளை எல்லாருடைய உள்ளங்களிலும் விதைக்கிறவர்களாக ஆண்டவர் நம்மை நடத்துவாராக. ஆமேன்.
சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று பல பெண்கள் கர்ப்பம் தரிச்சோட முதல்ல டாக்டர் கேட்குற விஷயம், உங்கள் ரத்த குரூப் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் உங்கள் ரத்த குரூப் என்னன்றது தெரிஞ்சு கொள்றது முக்கியம். இரண்டாவது முக்கியமான விஷயம், நீங்கள் ஆர்ஹெச் நெகட்டிவா பாசிட்டிவா. இந்த ஆர்ஹெச் நெகட்டிவ்னா என்ன, பாசிட்டிவ்னா என்ன அப்படின்னா, ஆர்ஹெச் என்பது ஒரு ஆன்டிபாடி. இந்த ஆன்டிபாடி சிலருக்கு இருக்கும், அது ஆர்ஹெச் பாசிட்டிவ். நாட்டில் முக்கால்வாசி தொண்ணூத்தெட்டு சதவீதமான மக்களுக்கு ஆர்ஹெச் பாசிட்டிவ் தான் இருக்குது. டூ டு ஃபோர் பர்சன்ட் ஆன பீப்புளுக்கு தான் ஆர்ஹெச் நெகட்டிவ், அதாவது அந்த ஆன்டிபாடி இருக்காது. ஸோ இந்த ஆர்ஹெச் ஆன்டிபாடி இல்லாத பெண்கள் முக்கியமாக கர்ப்ப காலத்தில் சில விஷயங்களை கவனிக்கணும். நான் O negative doctor, A B negative, A நெகட்டிவ்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் கணவருடைய ஆன்டிஜென் என்ன அப்படின்ற கண்டுபிடிக்கணும். அவர் பாசிட்டிவ்னா உங்களுக்கு பிறக்க போகிற குழந்தை பாசிட்டிவான குழந்தையாக பிறப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ ஆர்ஹெச் நெகட்டிவ் பெண் ஆர்ஹெச் பாசிட்டிவ் கணவரை திருமணம் செய்யும் பொழுது முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டியது முதல் கர்ப்பம். இந்த முதல் கர்ப்பத்தில் அவங்க கவனிக்க வேண்டிய முறைகள் என்னென்னா, கண்டிப்பாக அந்த கர்ப்பம் அது அபார்ஷனாக இருக்கலாம், இல்லை அது டியூப்ல ஏதாவது தங்கி குழந்தையாக இருக்கலாம், பல நேரங்களில் கர்ப்ப காலத்தில் ப்ளீடாக இருக்கலாம், த்ரெட்டன் அபார்ஷனாக இருக்கலாம், பல நேரங்களில் அவங்க அந்த குழந்தை பிறப்பு நார்மல் டெலிவரியோ சிசேரியனோ ஆகலாம். ஸோ என்ன காரியம் இந்த ப்ரெக்னன்சி முடிவாக இருந்தாலும் ஒவ்வொரு பெண்களும் இந்த காலகட்டத்தில் அபார்ஷனோ டியூப்ல ப்ரெக்னன்சியோ டெலிவரியோ ஆன உடனே ஒரு ஆர்ஹெச் ஆன்டிபாடி வேக்சின் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஆர்ஹெச் ஆன்டிபாடி வேக்சின் நம்ம உடலில் சென்று பிரசவமோ கருச்சிதைவு ஏற்படும் பொழுது ஆர்ஹெச் நெகட்டிவாக இருக்க பெண்ணினுடைய ரத்தத்தில் ஆர்ஹெச் பாசிட்டிவ் ஆன்டிபாடி உள்ள நுழையும். உடனே என்ன ஆகும்னா, அந்த தாயின் உடல் அந்த ஆன்டிஜெனுக்கு எதிரான ஆன்டிபாடி உருவாக்கும். ஆன்டிபாடி உருவாக்கி அதனை நல்லிஃபை பண்ணிடும். ஆனால் அந்த ஆன்டிபாடி உடம்புல இருக்கும்.
இந்த ஆன்டிபாடி உடம்புல இருந்தால் அடுத்த குழந்தை, இரண்டாவது குழந்தை, இல்லை சில நேரம் ஒரு அபார்ஷன் ஆகி அடுத்த ஒரு குழந்தை நிற்கும் பொழுது அந்த குழந்தை ஆர்ஹெச் பாசிட்டிவாக இருந்தால் இந்த ஆர்ஹெச் பாசிட்டிவ் செல்லுக்கு எதிரான ஆன்டிபாடி தாயிடமிருந்து குழந்தையை பாதித்து குழந்தையோட இரத்த அணுக்களை அழித்திரும். அந்த இரத்த அணுக்களை அழித்ததுனால ஹீமோலைசிஸ் ஆகி அந்த குழந்தைக்கு கருவிலே இரத்த சோகை ஏற்படும், ஹீமோலைட்டிக் அனீமியா ஏற்பட்டு அதனுடைய சிவியாரிட்டியை பொறுத்து பல நேரம் குழந்தை பிறக்கும்போது அனிமிக்கா பிறக்கும், சில நேரம் பிறந்த உடனே அந்த ஹீமோலைசிஸ்னால ஜாண்டிஸ் வரும், இதனால உயிர் இழப்பு கூட ஏற்படும். சில நேரம் வயிற்றினுள்ளே இந்த பிரச்சனை ஏற்பட்டு அனிமிக் ரொம்ப ஆனதுனால குழந்தைக்கு ஹார்ட் ஃபெயிலியர் கூட ஏற்படும். ஏன்னா நம்ம ரொம்ப ரத்த சோகை ஏற்பட்டால் நமக்கு என்ன வருது? இருதயம் பாதிச்சு ஹார்ட் ஃபெயிலியர் வரலாம். இது குழந்தை தாயின் வயிற்றுல இருக்கும்போது அந்த குழந்தைக்கு அந்த ஃபெயிலியர் வரலாம். இதுதான் ஒரு மேஜரான விஷயம். அதனால தான் ஆர்ஹெச் நெகட்டிவ் மதர்ஸ் அடுத்து ப்ரெக்னன்சி தரிப்பதற்கு முன்பு அவங்களோட ஆன்டிபாடி டெஸ்ட் பண்ணணும். கர்ப்ப காலத்தில் அந்த குழந்தை வளர்ச்சியை சீராக கவனிக்கணும். இந்த ஆர்ஹெச் ஐசோ இம்யூனைசேஷன் சொல்லுவோம். அந்த நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்கவங்கள இந்த எதிரணுக்கள் உருவான பெண்ணுக்கு அந்த குழந்தை பாதிப்பாகாமல் இருப்பதற்கு குழந்தைக்கு சில விஷயங்களை கவனம் செலுத்தி செக் பண்ணுவோம். இவற்றின் மூலமாக தான் இந்த குழந்தை பாதிக்கப்படாமல் நார்மலாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ முதல் கர்ப்பத்தை கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் முதல் கர்ப்பம் பிரசவமோ அபார்ஷனோ ஆனவுடன் கண்டிப்பாக, ஏன்னா அந்த சமயத்தில் இந்த ரத்தங்கள்லாம் கலக்கும், தாயின் ரத்தமும் கருவின் ரத்தமும் கலக்கும் பொழுது தாய்க்கு அந்த ஆன்டிஜென் எக்ஸ்போஸ் ஆகி ஆன்டிபாடி உருவாகும். அதனை தடுக்கும் விதமாக எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள இந்த ஆர்ஹெச் வேக்சின் ஒன்றை போடும் பொழுது இந்த பெண்ணுக்கு அந்த ஆன்டிஜென் கிளியர் ஆகுது. அடுத்த குழந்தை கர்ப்பம் தரிக்கும் பொழுது அந்த குழந்தை பாதிக்கப்படாமல் நார்மலாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் முதல் குழந்தையை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் இரண்டாவது குழந்தை கர்ப்பம் தரிக்கும் பொழுது இந்த பிரச்சனைகளுடைய சிவியாரிட்டி தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒவ்வொரு ஆர்ஹெச் நெகட்டிவ் மதரும் ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சியை கேர்ஃபுல்லாக பாருங்கள். பிரசவமான உடனே உங்களுக்கு அந்த ஆர்ஹெச் ஐசோஇம்யூனைசேஷன் இன்ஜெக்ஷன் போட்டாங்களான்னு பாருங்கள். பல நேரம் குழந்தை பிறந்த உடனே ஒருவேளை குழந்தைக்கு ஆர்ஹெச் நெகட்டிவ் பிளட்டாகவே இருந்தால் உங்களுக்கு அந்த வேக்சின் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் குழந்தை பாசிட்டிவாக இருந்தால் கண்டிப்பாக எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் உடலில் அந்த எதிரணுக்கள் உருவாகாது. அடுத்த குழந்தை பாசிட்டிவ் குழந்தையாக வரும்பொழுது அந்த குழந்தைக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது, ஆரோக்கியமான குழந்தை பேறு பிறக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாகவும் நீங்கள் வேக்சின் போட்டிருந்தாலும் கர்ப்ப காலத்தில் ரெண்டாவது கர்ப்பத்தை முறையாக பரிசீலிங்க, முறையாக அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணுங்கள். பிரசவமான உடனே குழந்தையை முழுமையாக நல்ல ஒரு நியோனட்டல் கேரில் பரிசோதிங்க. அப்போதான் அந்த குழந்தைக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கிறதா என்பதை புரிந்து அறிந்து அதனை காலத்தோட சரி செய்யும் பொழுது குழந்தையுடைய உயிருக்கோ இல்லை மூல வளர்ச்சிக்கோ பாதிப்பு இல்லாமல் ஆரோக்கியமாக வளரும்.
நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த அருமையான நேரத்துக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலே டாக்டர் மூலமாக நாங்கள் கேள்விப்பட்ட உம்முடைய காரியங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுடைய ரத்தத்திலே ஆண்டவரே இயற்கையாக கொடுத்திருக்கிற எதிர்ப்பு சக்திகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எவ்வளவு நேர்த்தியாக எங்களை படைத்திருக்கிற சுவாமி, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொண்ணூத்தாறு சதவீதமான மக்களுக்கு இப்படிப்பட்ட ஆண்டவரை ஆர்ஹெச் பாசிட்டிவ் கொடுத்து ஆண்டவரே அவர்களை ஆரோக்கியத்தோடு வைத்திருக்கிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலும் ஆர்ஹெச் நெகட்டிவ்ல இருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். குறிப்பாக இந்த முதல் கர்ப்ப நாட்களிலே அவர்களுக்கு வேண்டிய கிருபைகளை நீ தர வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த அவேர்னஸ் இந்த நாளிலே நீ அவர்களுக்கு கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஆன்டிபாடிஸ் சரியான நேரத்திலே அவர்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் நீ கிருபை பாராட்ட வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இயற்கையாக ஆண்டவரே நீர் படைத்த எல்லா எங்களுடைய சரீர ஆசீர்வாதங்களுக்காக நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, பிரெக்னன்சியில் இருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளையும் நாங்கள் நினைவு கூறுகிறோம். கர்த்தாவே, ஒவ்வொருத்தருக்கும் வேண்டிய கிருபைகளையும் பலனையும் குழந்தைகளை ஆரோக்கியத்தோடு பெற்றெடுக்கக்கூடிய கிருபைகளையும் நீர் கட்டளையிட வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆர்ஹெச் நெகட்டிவ்ல இருக்கிற என் சகோதரிகளுக்கு எந்த ஒரு ஆண்டவரே பாதிப்பும் இல்லாதபடிக்கு ஆண்டவரே அவர்களுக்கு ஏற்ற ஆண்டவரே ஆலோசனைகள் கிடைக்கவும், ஆண்டவரே ஏற்ற மருத்துவ உதவிகள் கிடைக்கவும், அதன் மூலமாக தொடர்ந்து ஆண்டவரே அவர்களுக்கு இருக்கிற அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளவும் கர்த்தர் நீர் கிருபை பாராட்ட வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பலத்த பாதுகாப்புகளாக ஒவ்வொருவரையும் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்த வேண்டும்படியாக இயேசு கிறிஸ்து மூலமாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறேன். முந்தின வார நிகழ்ச்சியில் சாமுவேலின் தாயாகிய அன்னாளை குறித்து ஐந்து குறிப்புகளை அறிந்து கொண்டோம். சென்ற வாரம் அன்னாள் ஜெபிக்கும்படியாக வழிநடத்தப்பட்டாள். அவள் ஜெபம் உறுதியானது, அவளுக்கு கிடைத்த நிச்சயம், பொருத்தனையை நிறைவேற்றினாள் என்று நான்கு குறிப்புகளை, மொத்தம் ஒன்பது குறிப்புகளை அறிந்து கொண்டோம். பத்தாவதாக, அன்னாள் யாரையும் குறை சொல்லவில்லை. அன்னாள் தனது குறையை, துக்கத்தை, வேதனையை தேவனாகிய கர்த்தரிடம் மாத்திரமே தெரியப்படுத்தினாள். தன் குடும்பத்தில் உள்ளவர்களையோ அல்லது வார்த்தைகளால் காயப்படுத்தி சாப்பிடாமல் அழுது கொண்டிருக்கும்படி செய்த பெனின்னாளையோ எந்த குறையும் சொல்லவில்லை. தான் சொன்ன செய்த எல்லாவற்றிலும் கர்த்தரின் மகிமையை மாத்திரம் நாடினாள். தன்னை தவறாக அர்த்தம் செய்த ஆசாரியனான ஏலியை கூட குறை சொல்லவில்லை.
மரியாதையுடன் என் ஆண்டவனே என்று அழைத்து தன் நிலையை தாழ்மையுடன் எடுத்துரைத்தாள். பதினொன்றாவது அன்னாளின் தியாகம். கர்த்தருடைய ஆலயத்திற்கு சென்று மனம் கசந்து அழுது பொருத்தனை செய்து விண்ணப்பம் பண்ணினாள். கேட்டதை கர்த்தர் கொடுக்கும்போது தன் விண்ணப்பத்தின்படி அவனை திரும்ப கர்த்தருக்கே கொடுத்து விட்டாள். பிள்ளை பால் மறந்த பின் பலியிட்டு தன் மகனை கர்த்தருக்கு ஊழியம் செய்யும்படி ஆலயத்தில் ஏலியிடம் விட்டு வந்தாள். விண்ணப்பத்தை நிறைவேற்றின பின்பு திரும்பவும் அவள் மாத்திரம் அதே நிலையில் அதே இடத்தில் அதே மக்கள் மத்தியில் வாழ வேண்டும். முன்பு இருந்த துக்கம் இப்பொழுது அவளுக்கு இல்லை. ஹல்லேலூயா. காரணம், அப்பொழுது அவள் மலடியாய் இருந்தாள். ஆனால் இப்பொழுது அன்னாள் ஒரு தாய். அநேக வருட கண்ணீரின் பலன் கர்த்தரிடம் கேட்டு கர்த்தருக்கே ஊழியம் செய்ய கொடுத்து விட்டாள். அவளது தியாகத்தின் பலனாக தேவன் அவளை மேலும் ஐந்து பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. பனிரெண்டாவதாக அன்னாள் ஜெபித்து துதித்தாள். அன்னாள் பிள்ளையை கர்த்தருக்கு ஊழியம் செய்யும்படி ஆலயத்தில் விட்டு வரும்போது அவள் கர்த்தரை துதித்து பாடினாள். அவள் துதித்து பாடிய பாடல் அவளை ஒரு பாடகியாகவும் ஒரு தீர்க்க தரிசனியாகவும் நமக்கு அறிவிக்கிறது. தியாகத்திற்கும் பாடலுக்கும் உள்ள உறவை உலகம் புரிந்து கொள்ளாது. தேவாதி தேவன் தங்களுக்கு கொடுத்த வெற்றியை குறித்தும் கர்த்தரை குறித்தும் அநேகர் துதித்து பாடினர். மிரியாம், தெபோரா, தாவீது, எலிசபெத்து, மரியாள் அவர். அன்னாள் முழு இருதயத்தோடு நன்றியோடு துதி செலுத்தி தேவனாகிய கர்த்தரின் குணாதிசயங்களை குறித்து பாடினாள். தேவனுக்கும் மனிதருக்கும் இடையே உள்ள சம்பந்தம் உன்னத ஸ்தானத்தை அடையும் பொழுது பாடல் உருவாகிறது. ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஏழில் அப்பொழுது எசேக்கியா சர்வாங்க தகன பலிகளை பலிபீடத்தின் மேல் செலுத்த கட்டளையிட்டான். அதை செலுத்த துவங்கின நேரத்தில் கர்த்தரை துதிக்கும் கீதமும் பூரிக்கைகளும் இஸ்ரவேலின் ராஜாவாகிய தாவீது ஏற்படுத்தின கீத வாத்தியங்களும் முழங்க துவங்கின. அப்போஸ்தலர் நடபடிகள் பதினாறு இருபத்தி ஐந்தில் நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். லூக்கா ஒன்று நாற்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ஐந்து வரையுள்ள மரியாவின் துதி பாடலுக்கு அன்னாளின் துதி பாடல் ஒப்பிட்டு சொல்லுகின்றனர். அதுபோல ரெண்டு சாமுவேல் ரெண்டு இருபத்தி ரெண்டில் உள்ள தாவீதின் துதி பாடலோடும் ஒப்பிட முடிகிறது. பிள்ளையை ஆலயத்தில் விட்ட பின் அன்னாள் ஜெபித்து துதிக்கிறாள். அவளது இருதயம் தன் நிந்தையை நீக்கிவிட்ட கர்த்தரில் களி கூர்ந்து தேவன் தந்த ரட்சிப்பினால் சந்தோஷப்படுகிறேன் என்று ஒன்று சாமுவேல் ரெண்டு ஒன்றில் கூறுகிறது. அன்னாளது பாடல் ஒரு ஆராதனை, அவளது இதயத்திலிருந்து வந்தது. அது கடவுளை மகிழ்விக்கிறது. நமது ஜெபத்தை துதியோடு ஆரம்பிப்பது நல்லது. துதி தேவ மகிமையை அறிவிக்கும். தேவனாகிய கர்த்தரின் குணநலன்களை அன்னாள் அறிந்திருந்ததால் அவரது மகிமையை பாடலாக வெளிப்படுத்த முடிந்தது.
ஆண்டவரின் பரிசுத்த தன்மையும் தனித்தன்மையும் குறிப்பிடுகிறது. அன்னாளின் துதி பரிசுத்தமுள்ள தேவன் அவரது பிள்ளைகளுக்கு நியாயம் செய்கிறவராய் இருக்கிறார் என்று கூறுகிறது. முதலாவதாக இப்பாடல் தகுதி இல்லாதவர்களுக்கு தேவன் காட்டும் கிருபையை தெரிவிக்கிறது. ஒன்று சாமுவேல் ஒன்று ரெண்டில் அன்னாளுக்கு பிள்ளைகள் இல்லை என்றும், ஒன்று சாமுவேல் ஒன்று ஐந்து கர்த்தரோ அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார் என்றும் கூறுகிறது. கர்த்தர் அன்னாளுக்கு பிள்ளைகள் இல்லாமல் செய்த பின் சாமுவேல் பிறந்தார். அநேக வருடங்களாக அடைப்பட்டிருந்த கர்ப்பத்தில் சாமுவேல் பிறந்தது கர்த்தரின் பெரிதான கிருபை. இரண்டாவது, இப்பாடல் சத்துருவின் மீது தேவன் கொடுத்த வெற்றியை அறிவிக்கிறது. ஒன்று சாமுவேல் ஒன்று இருபதில் அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்றாள் என்று கூறுகிறது. பெனின்னாளின் ஏச்சு பேச்சுக்களிலிருந்து இன்று அன்னாளுக்கு விடுதலை. யாரும் அவளை மலடி என்று கூற முடியாது. கர்த்தரிடம் கேட்டாள், சாமுவேலை பெற்றாள், சத்துருவின் மீது வெற்றி கொண்டாள். மூன்றாவது, கர்த்தரின் யோசனைகள் நிறைவேற அவர் அற்புதமாக சூழ்நிலைகளை மாற்றுவார். ஒன்று சாமுவேல் ஒன்று இருபத்தி எட்டில் ஆகையால் அவன் கர்த்தருக்கென்று கேட்கப்பட்டபடியினால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்கிறேன் என்றாள். துக்கத்திலும் மனவேதனையிலும் வாழ்ந்து வந்த அவள் கர்த்தரிடம் பொருத்தனை செய்து கொண்டாள். தன் இருதயத்தை ஊற்றிய போது கர்த்தர் அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். அவளது இருதயத்தின் வாஞ்சை மற்றும் அவள் நிலைமையை அற்புதமாக மாற்றி கொடுத்து விட்டார். ஹல்லேலூயா. வேதனையோடும் தேவையோடும் இருக்கிறீர்களா? தேவனிடம் தெரியப்படுத்துங்கள். உங்கள் இருதயத்தை அவர் சந்நிதியில் ஊற்றி விடுங்கள். கர்த்தர் அற்புதமாக செயல்பட்டு சூழ்நிலைகளை மாற்றித் தருவார். பதிமூன்றாவது, அன்னாள் ஒரு வழிகாட்டி. பூமியில் வாழும் எல்லோருடைய இருதயத்தையும் கர்த்தரிடம் நடத்தும் தாயாக நம்மில் அன்னாள் இருக்கிறாள். முதலில் துக்கம், வேதனையில் கஷ்டப்பட்டாலும் கடைசியில் அவளது விசுவாசமும் நம்பிக்கையும் வெற்றி கண்டது. அன்னாளின் துக்கத்திற்கு பதிலாக சந்தோஷம் கிடைத்தது. இஸ்ரவேலின் நியாயாதிபதியாகவும் தீர்க்கதரிசியாகவும் தலைவராகவும் உள்ள சாமுவேலை பெற்ற தாய் இந்த அன்னாள். வாழ்க்கையின் குறைவுகளை நிறைவாக்கி உன்னத ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள அன்னாள் நமக்கு ஒரு வழிகாட்டி. பதினான்காவது, அன்னாளிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவை. முதலாவது, மனிதரின் அன்பையும் சூழ்நிலையையும் விட கர்த்தரின் சன்னதி ஆதரவு கொடுக்கிறது. அன்னாளின் குறையை அவளது புருஷன் அன்பு தீர்த்து வைக்கவில்லை. இருதயத்தின் வேதனையை எந்த மனுஷ சக்தியும் தீர்க்க முடியாது. புருஷனது அன்பும் பலியிடுவதில் ரெண்டு பங்கும் கிடைத்த போதிலும் மனதிற்கு நிம்மதி கிடைக்கவில்லை. இந்த நிம்மதியை தேடி தேவ சந்நிதிக்கு போனாள். அதன் பின் அவள் எப்பொழுதும் துக்கப்படவில்லை. நம் பலவீனங்களோடு கர்த்தர் நம்மை ஏற்றுக்கொள்வதை போன்று வேறு யாரும் நம்மை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இரண்டாவது, தப்பாக அர்த்தம் செய்தவரை கூட கௌரவமாக நடத்தினாள். தம்மை தப்பாக அர்த்தம் செய்த ஆசாரியனாகிய ஏலியை கூட அன்னாள் மரியாதை குறைவாக நடத்தவில்லை.
என் ஆண்டவனே என்று அழைத்து கௌரவமாக நடத்தினாள். இன்று நமக்குள்ள படிப்போ வேத அறிவோ அந்நாளில் அவளுக்கு இருந்திருக்காது. மரியாதையுடன் அழைத்து தன் நிலையை எடுத்துரைத்தாள். மூன்றாவது, மற்றவர் அர்த்தம் செய்து கொள்ளும் விதமாக நமது வாழ்க்கை இருக்க வேண்டும். நாம் மற்றவர்களை பார்க்கும் பொழுது வெளி தோற்றத்தை காண்போம், அணிந்திருக்கும் ஆடைகளையும் அவர்களது அலங்காரத்தையும் காண்போம். நமது பேச்சை வைத்து நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை கணிப்பர். ஆசாரியன் ஏலி கவனித்த பொழுது அன்னாளின் உதடுகள் அசைந்தது, ஆனால் சத்தமோ கேட்கப்படவில்லை. மத்தேயு பன்னிரண்டு முப்பத்தி நாலில் இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று கூறுகிறது. இருதயத்திற்கும் வாய்க்கும் சம்பந்தம் உண்டு. இதயமானது சந்நிதியில் கிடைத்த நிம்மதியால் அவளது உதடுகள் சத்தமில்லாது அசைந்தது. இந்நிலையை ஏலி தவறாக நினைத்து கொண்டார். நாம் பிறர் நம்மை அர்த்தம் செய்து கொள்ளும் விதமாக இருக்க வேண்டும். நான்காவது, சந்தேகத்தை பரிசோதித்து அறிந்து கொள்ள வேண்டும். சந்தேகம் சந்தேகத்திற்கு உட்பட்டவருக்கு வருத்தத்தை உண்டு பண்ணும். சந்தேகத்தில் நம்பிக்கை போய்விடும். சந்தேகப்பட்ட ஏலியிடம் தன் நிலையை விவரித்தாள். மனக்கிலேசத்தினால் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன் என்று கூறுகிறாள். எல்லாரையும் போல இல்லாது வேறு விதமாக நீ இருந்தால் மற்றவர்கள் உன்னை தவறாக புரிந்து கொள்வார்கள். மற்றவர் புரிந்து கொள்ளும் விதமாக தன்னைத்தான் தாழ்த்தி கொண்டாள். விவாதிக்காமல் தன் இருதயத்தில் உள்ளதை சொன்னாள். ஒருவேளை பதில் சொல்லாதிருந்தால் சந்தேகத்திற்கு இடமளிக்கும். ஐந்தாவது, பிள்ளைகளை கர்த்தருக்கென்று வளர்ப்பதில் தாயின் பங்கு அதிகம். சாமுவேலின் சின்ன பாதங்களை கர்த்தரிடத்தில் நடத்திய விஷயத்தில் அன்னாளுக்கு சமம் யாரும் இல்லை. சாமுவேலை ஆலயத்தில் ஏலியிடம் விட்டு வரும்போது அன்னாளோ சாமுவேலோ அழுததாக கூறப்படவில்லை. அன்னாள் சாமுவேலை ஆலயத்தில் தங்கி ஊழியம் செய்ய தயார்படுத்தி இருக்க வேண்டும். பாலோடு கூட கர்த்தரையும் அவரது அன்பையும் ஆசாரியனின் குண லட்சணங்களையும் சொல்லிக் கொடுத்திருப்பாள். எத்தனையோ வருட நிந்தை கஷ்டங்களை அனுபவித்த பின் கிடைத்த பிள்ளையை விட்டு இருக்க தன்னையும் தனது குமாரனையும் தயார்படுத்தி கொண்டாள். ஜான் வெஸ்லி தாயாரின் ஞானம், பக்தி வாழ்க்கை, அவரது கவனிப்பு இவை யாவும் அவருக்கு மெத்தடிச தாய் என்ற பெயரை தேடி தந்தது. நம் பிள்ளைகளை நாம் எப்படி வளர்க்கிறோம்? கிறிஸ்துவை குறித்து நாம் பிள்ளைகளுக்கு போதிக்கிறோமா? சாட்சியாக வாழ கற்றுக் கொடுக்கிறோமா? அன்பு கூர்ந்து ஆதரிக்கும் கணவன் இருக்கும் பொழுது நித்திய ஆதரவை தரும் தேவனாகிய கர்த்தரிடம் தன் இருதயத்தை ஊற்றிவிட்ட அன்னாளை உதாரணமாக எடுத்துக்கொண்டு நாம் முன் செல்ல வேண்டும். பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வரும்போது தேவனாகிய கர்த்தரிடம் நாம் செல்ல வேண்டும் என்று அன்னாள் நமக்கு கற்றுத் தருகிறாள். பிரிய மனைவியினது அர்ப்பணத்திற்கு கணவன் தடை சொல்லவில்லை. இருவருமாக பலியிட்டு பிள்ளையை கர்த்தருடைய ஊழியத்திற்கென்று அர்ப்பணித்து திரும்பி வந்தனர். நம் பிள்ளைகளை சிறு வயதிலேயே கர்த்தருக்கென்று அர்ப்பணிக்க அன்னாள் நமக்கு கற்றுத்தருகிறாள். பெனின்னாளை போன்று நாம் மற்றவர்களை நேசிக்காது காயப்படுத்துகிறோமா? நம் பேச்சால் வேதனைப்படுத்துகிறோமா?
நாவை கட்டுப்பாட்டில் வைப்பது அவசியம். யோசித்து பேச வேண்டும். நீதிமொழிகள் பத்து பத்தொன்பதில் சொற்களின் மிகுதியினால் பாவமில்லாமல் போகாது, தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான் என்று கூறுகிறது. ஏலியைப் போல அவசர தீர்மானத்திற்கு வராமல் தனது துக்கம், வேதனை, பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள அன்னாளை போன்று தேவ சந்நிதிக்கு நாம் வர வேண்டும். மலடியாய் இருந்த அன்னாள் பிள்ளை பெற்று தேவனுக்கென்று அர்ப்பணித்ததன் மூலம் சிகரம் தொட்டாள். இன்றைய நாளிலே அன்னாள் யாரையும் குறை சொல்லவில்லை. அன்னாளின் தியாகம், ஜெபித்து துதித்தாள், வழி காட்டினாள். அன்னாளிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியவை என்ற ஐந்து குறிப்புகளை அறிந்து கொண்டோம். மொத்தம் பதினான்கு குறிப்புகள். அன்னாளது குறிப்புகளை பின்பற்றினால் நாமும் சிகரம் தொடலாம். தொடர்ந்து வியாழன் அன்று இரவு எட்டு மணிக்கு நம்பிக்கை டிவியில் காண தவறாதீர்கள். ஜெபிப்போம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்தவரே, உம்மை துதிக்கிறோம் ஐயா, சோசரிக்கிறோம் கர்த்தாவே. அன்னாளை போன்று பிறரை குற்றப்படுத்தாத நல்ல உள்ளத்தை தேவரீர் எங்களுக்கு தாரும். அன்னாளின் தியாகமும் ஜெபித்து துதித்தலும் குறித்து நாங்கள் தியானித்தோம். எந்த வேளையிலும் உம்மை துதிக்க எங்களுக்கு உதவி செய்யும். அன்னாள் அனைத்து காரியங்களிலும் எங்களுக்கு வழிகாட்டியாகவும் இருந்ததற்காய் நன்றிகளை ஏறெடுக்கிறோம். அன்னாளது வாழ்வில் நாங்கள் கற்றுக்கொண்டதை கடைபிடிக்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன்.
விஸ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் நான்காயிரம் ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஆயிரத்து ஐநூறு கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன.
பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் கியூஆர் கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கின்றோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் ஜெப தேவைகளையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்ய மறவாதிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஒரு கலசம் தண்ணீர் கூட கொடுத்தாலும், சிறிய உதவி மட்டும் பணிக்கு செய்தாலும், ஒரு கலசம் தண்ணீர் கூட கொடுத்தாலும், சிறிய உதவி மட்டும் பணிக்கு செய்தாலும், பத்து மடங்கு திரும்ப பெறுவாய், இனம் கொள்ளாமல் நன்மை காண்பாய். கரம் கொடுப்போர் பாக்கியவான்கள் சோத்திரம், கரம் கொடுப்போர் பாக்கியவான்கள் சோத்திரம். இயேசுவே ஆண்டவர், ஊரெங்கும் உலகெங்கும் கூறுவோம். இயேசுவே இரட்சகர், அறியாத அனைவருக்கும் அறிவிப்போம், அறியாத அனைவருக்கும் அறிவிப்போம், அறியாத அனைவருக்கும் அறிவிப்போம்.